Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோட்டபாயவுக்கு சொந்தமான வீடு அரசினால் பறிமுதல். வாகன விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான தகவல். சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல், தம்பியை கொலை செய்த அண்ணன். அமைச்சரவை மாற்றத்தின் எதிரொலி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மைத்திரியிடம் 5 மணி நேர வாக்குமூலம் பதிவு. யாழில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம், வாகனங்களுக்கும் தீ வைப்பு. கழிப்பறை குழி வெடித்து நபரொருவர் உயிரிழப்பு. கரையோர மார்க்க ரயில் சேவையில் ஏற்பட்ட தாமதம். இலங்கை வாழ் பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். அரிசி பற்றாக்குறை தொடர்பில் வெளியான வதந்திகள், விவசாயிகள் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கதிர்காமம் மெனிக்காட்டின் அருகே அமைந்துள்ள கோட்டபாய ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு நீதிமன்றத்தால் நீர்ப்பாசனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டினை மொனராகலை நீர்ப்பாசன இயக்குனர் அப்துல் ஜப்பார் கையகப்படுத்தினார். எதிர்காலத்தில் அரசு அதிகாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை வழங்க இந்த கட்டிடம் பயன்படுத்தப்படும் என்று மொனராகலை நீர்ப்பாசன இயக்குனர் தெரிவித்துள்ளார். வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்த கோரிக்கையின் நோக்கம் சாதாரண மக்களுக்கு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகும் என்றும் கூறுகின்றனர். ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியதிலிருந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் 249 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போது வாகன விற்பனையில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் கூறுகின்றனர். இதற்கிடையில் இலங்கை மத்திய வங்கி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் இறுதியில் நாட்டில் உள்ள நிதி நிறுவனங்களிடமிருந்து இலங்கையர்கள் பெற்ற கடன்களில் 82.6% வாகன மற்றும் தங்கக் கடன்கள் என்று தெரிவித்துள்ளது.
இதேவேளை வாகன இறக்குமதி முழுமையாக மீண்டும் தொடங்கிய ஜனவரி 28, 2025 முதல் செப்டம்பர் வரை 2,20,538 புதிய வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. குருநாகல் போலீஸ் பிரிவின் குடாகல்கமுவ பகுதியில் கூரிய ஆயுதத்தால் குத்தி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். 34 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். காயமடைந்த நிலையில் குருநாகல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவர் உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் நேற்று இரவு தனது சகோதரரின் வீட்டில் மற்றொரு குழுவுடன் மது விருந்தில் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது அவரது சகோதரருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்ததாகவும் இதனை அடுத்து சகோதரர் அவரை வாளால் குத்தி கொன்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மருத்துவமனை பிணவரையில் உயிரிழந்தவரின் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அமைச்சரவை மாற்றம் அறிவிக்கப்படும் வரை அது தொடர்பில் யாருக்கும் தெரியாது என்று விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத் கடமைகளை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்குள் எந்த நெருக்கடியும் இல்லை என்றும் அரசாங்கத்துக்குள் ஒரு நல்ல சூழல் இருப்பது மிகவும் தெளிவாக தெரிவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை கட்சிக்குள் நெருக்கடி ஏற்பட்டால் அது வெளியே செல்லும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதல் அமைச்சரவை மறுசீரமைப்பு அரசாங்கத்திற்குள் கொதித்து வரும் நெருக்கடி வெளிச்சத்துக்கு வந்த ஒரு சந்தர்ப்பம் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வந்த நிலையில் அமைச்சர் KD லால்காந்தவின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சென்றுள்ளார். அதன்போது அவரிடம் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குமூலம் வழங்கிய பின்னர் பிற்பகல் 2 மணியளவில் அவர் ஆணைக்குழுவில் இருந்து வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனத்தில் நடந்த மோசடி தொடர்பாக வாக்குமூலம் பெறவே அவருக்கு குறித்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வன்முறை குழு ஒன்று வீடு புகுந்து அட்டகாசம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் வீட்டுக்குள் இன்று அதிகாலை முகமூடி அணிந்த 4 பேர் கொண்ட அடையாளம் தெரியாத குழு புகுந்து இவ்வாறு அட்டகாசம் செய்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த குறித்த குழு வீட்டின் முற்றத்தில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் அதே இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் வீட்டிலிருந்து எடுத்துச் சென்று சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மல்லாகம் வீதி மாசியப்பட்டி சந்தையில் வீதியின் நடுவே நிறுத்தி தீ வைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் மானிப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மானிப்பாய் காவல்துறையினர் இது குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காலி பிலான பகுதியில் கழிப்பறை குழி வெடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் வீட்டு கழிப்பறை குழியில் கார்பைட்டை பயன்படுத்தி எரிவாயு தயாரிக்க முற்பட்ட போது நேற்று மாலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்தனர். 50 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கரையோர ரயில் மார்க்கத்தின் பேருவளை மாகல்கந்த பகுதியில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்துள்ளதால் ரயில் தடம் புரண்டதன் காரணமாக அந்த மார்க்கத்தின் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காரணமாக ரயில் ஒன்றின் முன்பகுதிக்கும் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ரயிலின் தடம் புரண்ட விபத்தினால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் தினமும் 15 பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் 3 பேர் உயிரிழக்கின்றனர் எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் வைத்திய பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோயை விரைவில் கண்டறிதல் மூலம் நோயை குணப்படுத்த முடியும் என்று சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை பெண்களிடையே மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதேபோல இந்த அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. 20 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாதாந்தம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 20 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்ட மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வருடாந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பெண்கள் மார்பகத்தில் கட்டிகள், வலி அல்லது தோல் மாற்றங்களில் மாற்றங்கள் நிகழ்ந்தால் ஆரம்பகால புற்றுநோய் கண்டறிதல் வைத்தியசாலைகளில் வைத்திய ஆலோசனையை பெறுமாறு சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. அரிசி விலையை அதிகரிக்கும் நோக்கில் அரிசிக்கு செயற்கை பற்றாக்குறை ஏற்படுத்த சிலர் முயற்சிப்பதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராத தென்னகோன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் என வெளியான வதந்திகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு நெல் கொள்வனவு செய்த உரிமையாளர்களே அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தினார். இந்த நிலையில் அரிசிக்கான பற்றாக்குறை ஏற்படுத்துவதற்கான எந்த காரணமும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.